அருண் மந்திரனும் வண்ணக் கண்ணாடியும். உலகம் மீண்டும் வண்ணமயமாக இருந்தது. அருண் மந்திரன் உருவாக்கிய வண்ணத்துப் பூச்சிகள் காற்றில் நடனமாடின. ஆனால் சாம்பல் மலை குகையில் வண்ணாசுரன் சோகமாக இருந்தான். எனக்கு மட்டும் ஏன் இந்த சாம்பல் நிறம் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். அவனுக்கு ஒரு கெட்ட எண்ணம் தோன்றியது. என்னால் வண்ணங்களை உருவாக்க முடியாவிட்டால் என்ன, நான் அதை திருடுவேன் என்று கூறி ஒரு பழைய உடைந்த கண்ணாடியை எடுத்தான். அதன் மீது தன் சாம்பல் மந்திரத்தை சொன்னான். அந்த வண்ணம் உறிஞ்சும் கண்ணாடியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். வானவில்லின் அனைத்து நிறங்களையும் கொண்ட ஒரு அழகான பட்டாம்பூச்சி ஒரு பூவின் மீது அமர்ந்திருந்தது. வண்ணாசுரன் அந்த கண்ணாடியை பட்டாம்பூச்சியை நோக்கி காட்டினான். கண்ணாடியிலிருந்து ஒரு சாம்பல் கதிர் பாய்ந்து பட்டாம்பூச்சியின் வண்ணங்களை உறிஞ்சியது. ஐயோ பாவம்! அந்த அழகான பட்டாம்பூச்சி இப்போது சாம்பல் நிறத்தில் சோர்ந்து போய்விட்டது. அதன் வண்ணங்கள் அனைத்தும் கண்ணாடிக்குள் சிக்கிக் கொண்டன. அருண் மந்திரன் வானத்தில் பறந்து கொண்டிருந்த போது அந்த சோகமான நிறமிழந்த பட்டாம்பூச்சியைக் கண்டான். என்ன ஆயிற்று? உன் அழகான வண்ணங்கள் எங்கே என்று கேட்டான். மற்ற பட்டாம்பூச்சிகளும் சோகமாக பறந்தன. அருண்மந்திரனுக்கு இது வண்ணாசுரனின் வேலை என்று புரிந்தது. அவன் நேராக சாம்பல் மலை குகைக்குச் சென்றான். அங்கே வண்ணாசுரன் கண்ணாடிக்குள் இருந்த வண்ணங்களை ஆசையுடன் பார்த்து கொண்டிருந்தான். வண்ணாசுரா, அழகை திருடுவது தவறு. அது உனக்கு மகிழ்ச்சியை தராது என்று அருண்மந்திரன் அமைதியாகச் சொன்னான். வண்ணாசுரன் திடுக்கிட்டு திரும்பினான். எனக்கு வண்ணம் வேண்டும் என்று கத்தினான். அருண் மந்திரன் கோபப்படவில்லை. புன்னகையுடன் அழகை உருவாக்கலாம், திருட வேண்டியதில்லை, பார் என்று கூறி குகைக்குள் இருந்த சாம்பல் தூசியை எடுத்தான். தன் ஒளியைச் செலுத்தி அதை ஒரு அழகான வெள்ளி நிறமாக மாற்றினான். இதைக் கண்ட வண்ணாசுரன் ஆச்சரியப்பட்டான். அருண் மந்திரன், நீயும் முயற்சி செய், உன் சாம்பல் நிறமும் ஒரு அழகான நிறம்தான் என்றான். வண்ணாசுரன் தயக்கத்துடன் கண்ணாடியை அருண்மந்திரனிடம் கொடுத்தான். அருண் மந்திரன் அதிலிருந்து வண்ணங்களை விடுவித்து பட்டாம்பூச்சிக்கு திருப்பிக் கொடுத்தான். பட்டாம்பூச்சி மீண்டும் வண்ணமயமாகி மகிழ்ச்சியுடன் பறந்தது. வண்ணாசுரன் முதல் முறையாக தன் சாம்பல் நிறத்தைக் கொண்டு குகைச்சுவரில் ஒரு அழகான நிலா படத்தை வரைந்தான். அவனுக்கு புரிந்தது, ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு அழகு உண்டு. அன்று முதல் அவன் வண்ணங்களை திருடவில்லை, உருவாக்கத் தொடங்கினான்.